அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே லொக்கேட்டுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு மிக அருகாமையில் திப்புசெட்டிப்பாளையத்தில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இடத்தினுடைய அளவு மூன்றரை சென்ட், பில்டிங்கினுடைய அளவு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட். வீட்டினுடைய வாசல் வடக்கு முகம் பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த வீட்டினுடைய மறு சீரமைப்பு பணி நடந்து கொண்டுள்ளது. இன்னும் ஓரிரு தினங்களில் வேலைப்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்து இந்த வீடு விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. இந்த வீட்டில் முன்னதாக பயன்படுத்தப்பட்ட டேப்பு மற்றும் எக்ஸைட் ஃபேன், பாத்ரூமில் உள்ள பைப்புகள், ஷவர், பீங்கான் தொட்டிகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு புதியதாக போடப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கூடுதலாக அனைத்து டோர்களும் வாசல் கதவு உட்பட இரண்டு பெட்ரூம் கதவுகளும் மாற்றப்பட்டுள்ளது. போர்ட்டிகோவில் உள்ள தரைத்தளம், மாடியில் உள்ள தரைத்தளம் மற்றும் மாடியில் உள்ள டேங்க் உட்பட அனைத்தும் மாற்றப்பட்டுள்ளது. பழைய வீடு போல் காட்சியளித்த இந்த வீடு இப்பொழுது புதுப்பொலிவுடன் விற்பனைக்கு தயார் நிலைக்கு வந்துள்ளது. குறைவான பட்ஜெட்டில் வீடு தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த வீடு நல்ல வாய்ப்பாக இருக்கும். குறைவான பட்ஜெட் என்றாலே இப்போது காலகட்டத்திற்கு ஐம்பது லட்சம் மட்டுமே. ஆமாங்க, இந்த வீடு ஐம்பது லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். வீடு எங்கே போய் விலை கேட்டாலும் அறுபது லட்சம், எழுபது லட்சம், எண்பது லட்சம், ஏன் ஒரு கோடிக்கு மேலே தான் வீடுனுடைய மதிப்பு இப்போ எல்லாமே வந்துட்டுருக்கு. ஐம்பது லட்சத்துக்குள் வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு புக் பண்ணுங்கள். வீடியோ மேலே என்னோடய மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். குமராபாளையம், பவானி, ஈரோடு இந்த சுற்று வட்டார பகுதிகளில் இடம், புதிய வீடு, ரீசேல் வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். நம்ம சேனல் பொறுத்தவரை இடம், வீடு, விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் இரண்டு பர்சன்ட் மட்டுமே. Thank you.